வணக்கம் நண்பர்களே, இது R S INFOTIMES, நான் ரவி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வானவில் வண்ணத்தில் காட்சியளிக்கும் கொதிக்கும் நீரூற்று. இந்த உலகில் நம் கண்களுக்கு அழகாக காட்சியளிக்கும் அதிசயங்கள் நமக்கு ஆச்சரியப்படுத்தும் விதத்தில் அமைந்திருக்கும். ஆனால் அவை எப்படி உருவாகிறது என்பது நமக்கு தெரிவதில்லை. அந்த அழகாக இருக்கும் அதிசயங்களும் ஆபத்தை ஏற்படுத்தும். மழைக்காலங்களில் வானில் தோன்றும் வானவில்லை பார்த்து நாம் ரசித்தது உண்டு. அதன் வண்ணத்தை பார்க்கும்போது நம் கண்களை கவர்ந்திழுக்கும். நீரூற்றுகள் பொதுவாக குளிர்ச்சியாகவும் அதிலுள்ள தண்ணீர்கள் நீல நிறத்தில்தான் காட்சியளிக்கும் என்பது நமக்கு தெரிந்த விஷயம்தான். ஆனால் இந்த நீரூற்றில் உள்ள தண்ணீர் கொதிக்கும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், உண்மைதான். இந்த அதிசயமான நீரூற்றில் வானவில் நிறத்தில் தண்ணீர் காட்சியளிப்பதை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மிகப்பெரிய வெப்ப நீரூற்று அமெரிக்காவின் yellowstone தேசிய பூங்காவில் கிராண்ட் பிரிஸ்மாட்டிக் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இந்த நீரூற்றை கொதிக்கும் வெப்ப நீரூற்று என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் அவை எப்போதும் அதிகமான வெப்பத்தை கொண்டிருக்கும். சுற்றுலா பயணிகள் இந்த இடத்தை காண்பதற்கு ஆர்வமாக செல்கின்றனர். இந்த பகுதி ஒரு அரிதான இடமாக விளங்குகிறது. இதனை சுற்றியுள்ள இடங்கள் வானவில் நிறத்தை பிரதிபலிக்கும்படி நமக்கு ஆழமாக காட்சியளிக்கும். நீலம், ஆரஞ்சு, சிவப்பு, பச்சை மற்றும் மஞ்சள் என்ற நிறங்களில் வண்ணமயமாக நமக்கு தோற்றமளிக்கும். வெப்ப நீரூற்றை சுற்றியுள்ள நிலப்பகுதி ஆரஞ்சு, சிவப்பு மற்றும் பச்சை நிறங்களிலும் நீர்ப்பரப்பின் நடுப்பகுதி அடர் நீல நிறத்தில் காணப்படும். கோடை மற்றும் குளிர்காலங்களில் தட்பவெப்ப நிலையை பொறுத்து நீரூற்றின் நிறம் மாறுதல் அடையும். அதிக மேகமூட்டமில்லாத நிலையிலும் இவை வண்ணமயமாக காட்சியளிக்கும். இவை தொடர்ச்சியாக நீரை வெளியேற்றிக் கொண்டே இருக்கிறது. சுற்றுலா பயணிகள் இந்த நீரூற்றை பாதுகாப்பாக கண்டுகளிக்க குறிப்பிட்ட இடைவெளியில் வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவை மக்களால் விரும்பக்கூடிய அழகான வெப்ப நீரூற்றாகவும் இருக்கிறது. பூமியின் அடியில் நிலவும் வெப்பத்தின் காரணமாக இந்த அரிதான வெப்ப நீரூற்றுகள் உருவாகின்றன. உயர் வெப்பத்தினால் இந்த நீரூற்று உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருக்கிறது. இதுபோன்ற அதிசய தகவல்களை தெரிந்து கொள்ள R S INFOTIMES subscribe பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.